ஏதியோப்பியாவின் Hayli Gubbi எரிமலை வெடிப்பு பத்தி தான் நாம இப்ப சுருக்கமா பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு பத்தாயிரம் வருஷமா எந்த சத்தமும் இல்லாம அமைதியா இருந்த ஒரு எரிமலை திடீர்னு ஒரு நாள் கண் முழிச்சா எப்படி இருக்கும்? நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எத்தியோப்பியாவுல இருந்த Hayli Gubbi எரிமலைக்கு சரியா அதுதான் ஆச்சு. முதல்ல இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க, அதே சமயம் கணிக்க முடியாத ஒரு நிகழ்வு. இந்த எரிமலை இதுக்கு முன்னாடி வெடிச்சதுக்கு ஒரு ரெக்கார்ட் கூட இல்ல. அதனால புவியியலாளர்களுக்கே இது ஒரு பெரிய அதிர்ச்சி. அதிலிருந்து வந்த சாம்பல் மேகம் சுமார் பதினாலு கிலோமீட்டர் உயரத்துக்கு போச்சு. நினைச்சு பாருங்க அதோட தீவிரம் எப்படி இருக்கும்னு. ரெண்டாவதா, இதோட தாக்கம் உலக அளவுல இருந்துச்சு. குறிப்பா நம்ம இந்தியாவுல. எங்கேயோ எத்தியோப்பியாவுல வெடிச்ச எரிமலையோட சாம்பல் அரேபிக் கடலைய தாண்டி இந்தியா வரைக்கும் வந்துருச்சு. இதனால ஏர் இந்தியா, இண்டிகோ மாதிரி நம்ம விமான நிறுவனங்களோட பல விமானங்கள் பாதிக்கப்பட்டன. கடைசியா இது நமக்கு சொல்ற பாடம், நல்ல வேளையா இந்த சம்பவத்துல எந்த உயிர் சேதமும் இல்ல. ஆனா இந்த நிகழ்வு ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லுது, பூமிக்கு அடியில் இருக்கிற சக்தி நாம நினைக்கிறத விட ரொம்பவே கணிக்க முடியாதது. இது வெறும் விமான போக்குவரத்து பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம கிரகம் எவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம் தான். சுருக்கமா சொல்லணும்னா, எங்கோ ஒரு மூலையில நடந்த ஒரு இயற்கை நிகழ்வு எப்படி நம்ம உலக போக்குவரத்தையே மாத்தி போடுதுன்னு இந்த Hayli Gubbi வெடிப்பு நமக்கு காட்டிடுச்சு.